ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே வந்து மாட்டை கட்டிவிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து அப்புறமா அவுத்து விடலான்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே கொண்டாந்து கட்டணும் மாட்டை. அது நான் கட்டின நேரமோ என்னமோ தெரிலங்க, பயங்கர வெயில் தாங்க முடியல. நம்மளாலே தலை காட்ட முடியாத அளவுக்கு பயங்கர வெயில் எங்கள் ஊரில். மாடு என்ன பண்ணும், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நிழலை தேடி போய் படுத்துக்கிடுச்சு. 4 மாடுமே ஒரு நல்லா நிழலில் போய் படுத்துக்கிடுச்சு. அதுவும் இந்த சிந்து மாடு இருக்குது பாருங்கள், பாவம் அதால் நிற்க முடியலையாட்டிருக்கு, போய் மூச்சு வாங்குது. பாவமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி எவ்வளோ நேரம் தான் கட்டி கிடக்குன்ட்டு நான் வேணா அவுத்து விட்டேன். என்ன அப்பா என்ன ஓட்டங்கிற, நிற்கவே இல்லை. சரி இதுக்கு மேலே பார்த்தா ஆவாதுன்னு சொல்லிட்டு நானே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தாங்க 2 காலையும் போட்டுவிட்டேன். ஒரு கால் தான் சரி வெயிலாக இருக்குது, ஒரு கால் தான் நிற்குமேன்ட்டு நான் தெரியாமல் போட்டுவிட்டேன். அது பார்த்திங்கன்னா என்ன நிற்க விடல, பார்த்தா மாட்டேன். சரி இதுக்கு மேலே ஆகாதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இந்த குட்டையில் தான் தண்ணியை காட்டி ஓடுது. தண்ணிக்கெல்லாம் தாகமாக இருந்திருக்க மாட்டிருக்குங்க பாருங்கள். அவுத்து விட்டோன்னே தண்ணிக்கு தான் ஓடுச்சு முதல்ல. பாவமாக இருந்துச்சு அப்போல்லாம். அதனால தான் தெரியாமல் ஒத்த காலை போட்டு நான் மட்டும் மாட்டை மேய்ச்சா அது மேயல. நம்மளை சுற்றி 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 இந்த ஏரியை 2 ரவுண்டு அடிச்சிருச்சு. இதுக்கு மேலே பார்த்தா ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ பிடிப்பா அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி 2 காலையும் இன்றைக்கி போட்டு தான் அண்ணந்தாங்க போட்டு செத்த நாய் இப்போ உக்காந்துருக்கேன். என்ன இந்த ஏரி அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாடு 4 ரவுண்டு அடிக்க விட்டுருச்சு. ஜாலியாக இருக்குங்க. ஆனால் மாடு மேய்க்க வர வாழ்க்கை வந்து சரியான ஜாலி தான். பார்த்திங்கன்னா அப்புறம் தண்ணியை குடித்தோடனே செவனியோன்னு கொஞ்ச நேரம் நடுவில் நின்றுது. அதுக்கு மேலே சுழி தங்கிலியாட்டிருக்கு அந்த மாட்டுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே ஜாலியாக சுற்று சுற்று சுற்றிட்டே வந்துச்சு. என்னையும் சுற்ற விட்டுருச்சு இன்றைக்கி. இதுக்கு மேலே ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் 2 காலையும் போட்டு இன்றைக்கி மேய்க்கிறேன். அப்போ பார்த்திங்கன்னா நாட்டு மாடு ரெண்டும் வெயிலில் போய் மேய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அந்த சிந்து மாடு இருக்குது பாருங்கள், அதுவும் தனியாக அது பாட்டியே போய் மறுபடியும் மூச்சு வாங்குது. அதால் வெயிலே சுத்தமாக தலையை காட்டவே முடியல. அது பாட்டே போய் நிழலில் தான் நிற்கிது. பாவமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ஆனால் தலையை போடல, அதை தனியாக தான் விட்டுட்டோம். அது பாட்டே நின்றுது தனியாக. எப்படி நிற்கிது பாருங்கள் நிழலுக்கு, பாவமாக இருக்குல்ல மாட்டை பார்த்தாலே. சரின்ட்டு நம்மளும் சரி அது நிற்கிறதா நமக்கும் ஜாலின்னு சொல்லிட்டு நானும் பார்த்திங்கன்னா போய் ஒரு மரத்தடியில் உட்காந்து துண்டை போட்டு படுத்துக்கிட்டேன். அப்புறம் சரி இதுக்கு மேலே ஆகாதுன்ட்டு அப்புறம் கீழே இறக்கி கொஞ்சம் நேரம், இப்போ தான் ஒரு 3 மணிக்கு மேலே கீழே இறக்கி விட்டு செத்த நாய் மேய விட்ருக்கேன் மாடு. அப்பயும் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு மேலேயும் இந்த சிந்து மாடு நான் நிழலில் தான் நிற்பேன், வெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிழல்லையே தான் நிற்கிதுங்க. வெயிலுக்கே போகல அந்த மாடு. ஆனால் நாட்டு மாடு பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் மேயுது. ஆனால் அந்த சிந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா வெயில் தாங்க மாட்டேங்குது. இதில் எங்கே அது பால் கறக்கிறது, அது இன்றைக்கி பால் கறந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே மாட்டை மேய்க்கிறேன். எப்படி இருக்குது சொல்லி வீடியோ சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்பயும் மூச்சு வாங்கிட்டு தான் நிற்கிது. அதெல்லாம் நிற்கவே முடியல, பயங்கரமாக மூச்சு வாங்குது சிந்து மாட்டுக்கு பாவம்.